மூன்றாவது நபரினுடைய தலையீட்டை குடும்பத்திலேயோ உங்களுடைய வாழ்க்கையிலேயோ அனுமதிக்கிறது பெரிய பிரச்சனைக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. குடும்பத்திற்காக குழந்தைகளுக்காக நிறைய செலவுகள் செய்ய வேண்டியும் இருக்கலாம். வருமானம் திருப்தியாக இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால செலவுகள் தங்களை நெருக்கடிக்கும் கொண்டு செல்லலாம். அதனால கொஞ்சம் உஷாராக திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை செய்ய பாருங்க. செலவுகள் விஷயத்துல அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே சமயம் நிதி நிலைமையில பெரிய பிரச்சனைகள் இருக்காது என்றாலும் செலவினங்கள் தங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கலாம். அதனால கொஞ்சம் கவனமாயிருங்க. போதுமான அளவுக்கு வருமானம் இருக்குங்க. ஆனாலும் கிரகங்களினுடைய நிலையை பார்க்கும்போது எதிர்பாராத செலவுகள் ஏற்படதான் செய்யும். அதனால திடீர் செலவுகளை சமாளிக்க சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்.